வணக்கம். வாழ்க்கை தத்துவங்கள். மனிதனுக்கு பிரச்சனை இல்லை என்றால் கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். காரணம், வெற்றி சிரிக்க வைக்கும், தோல்வி சிந்திக்க வைக்கும். எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றி இல்லை, அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நாங்களும் இல்லை. அதிகமாக பேசவும் கூடாது, மௌனமாக இருக்கவும் கூடாது. இரண்டும் ஆபத்தானது. உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொம்மை அல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள்: இதுவும் கடந்து போகும். வட்டம் போட்டு வாழ்வது அல்ல வாழ்க்கை, நேரத்திற்கு ஏற்றாற்போல் திட்டம் போட்டு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. இந்த உலகம் நீ நன்மை செய்யும் போது கவனிக்காது, ஆனால் தீமை செய்யும் போது உன்னை விமர்சிக்க மறந்துவிடாது. கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கிவிடும். முயல் தரையில் வெல்லும், ஆமை தண்ணீரில் வெல் வெல்லும், முயலாமை எங்குமே வெல்லாது. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். நன்றி. இப்பதிவினை பார்த்தவர்கள், பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.